ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். ராஜபாளையத்திலிருந்து புறப்பட்ட அந்த சொகுசு வாகனம் நேராக கொடைக்கானலை நோக்கிதான் பயணிக்கிறது. தேனிசை தனியாக ஒரு இருக்கையில் எந்த தொல்லையும் இல்லாமல் அமர்ந்திருக்கிறாள். மிகவும் இறுக்கமான ஒரு சூழலில் பயணித்துக் கொண்டிருக்கும் அவளது வாழ்க்கைக்கு இந்த பயணம் மிகவும் அவசியம் என்று அவளுக்கு தோன்றியது. ரத்னவேலை மட்டுமே அழிக்க வேண்டும் என்ற நோக்கோடு ராஜபாளையம் வந்தவளுக்கு இப்போது சக்தி மீதும் பகை. அவனையும் அழித்துவிடு என்று அவள் மனம் கூறுகிறது. எந்த உயிருக்கும் எந்த ஒரு தீங்கையும் விளைவிக்க கூடாது என்ற ஒரு மனநிலையில் இருந்த அவளை ஒரு உயிரை அழிக்கும் மனநிலைக்கு காலம் இழுத்து வந்துவிட்டது. அது இப்போது இரு உயிர்களாகிவிட்டது. இனி சக்தியின் உயிரை பறிக்க வேற எவரேனும் தடையாக வந்தால் தன் மனம் அவர்களையும் அழிக்க துடிக்குமா என்ன? அது ஒரு அரக்கியாக மாறிக்கொண்டு வருகிறதா? அவளுக்கே சந்தேகம். அவள் மனம் இப்போது இரக்கம் என்ற வார்த்தையை கடந்து வெகு தூரம் பயணித்து வந்துவிட்டது. அது சரியல்ல என்று அவள் உள் உணர்வு அவளை எச்சரிக்கிறது. மென்மையான தென்றல் முகத்தை வருடும் போது அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மூடுகிறது. அப்போது மனதில் வந்து நின்று சிரித்து செல்கிறாள் பூங்குழலி, அவள் அன்பு அக்கா. அவள் விழிகள் அவளையும் அறியாமல் கசிந்தது. அவள் இன்று உயிரோடு இல்லை. அவளது நினைவுகளை மட்டுமே அவளும் அவள் தங்கையும் சுமந்து கொண்டு இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். அதற்கு முழுக்க முழுக்க ரத்னவேல் தான் காரணம். பூங்குழலியின் மரணத்தில் ரத்னவேலுக்கு எந்த அளவு பங்கு இருக்கிறது என்று தேனிசை அறியாள். ஆனால் பங்கு இருக்கிறது என்பது மட்டும் அவளுக்கு உறுதி. இவன்தான் ஆணிவேர். இவனை பிடுங்கி எறிந்தால் கிளைவேர்களும் அழிந்து போகும். கசியும் விழிகளை ஒருவரும் அறியாது கைக்குட்டையில் ஒப்பிக்கொண்டவள் ஓர பார்வையை வீசி ரத்னவேலை நோட்டமிட்டாள். அவன் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி எதுவும் இல்லை. இன்று என்று அல்ல, இந்த வீட்டிற்கு அவள் வந்த அன்று முதலே அவனை கவனிக்கிறாள். அவன் முகத்தில் ஏதோ ஒரு சோகம். காரணம் அவளுக்கு தெரியவில்லை. ஏனோ சக்தியின் நினைவு வர திரும்பி மீனாட்சியை பார்ப்பது போல் சக்தியையும் பார்த்தவள், மேம் எனக்கு தண்ணி வேணும் என்றாள். சக்தியின் கையில் தண்ணீர் பாட்டில் இருப்பதை கவனியாது திரும்பி பார்த்ததற்காக தண்ணீர் வேண்டும் என்றாள். அவள் கேட்பது காதில் விழுந்தாலும் கேளாதவன் போல் அமர்ந்திருந்தான் சக்தி. சக்தி, இசை தண்ணி கேட்கிறா மீனாட்சி அண்ணி கூற தண்ணீர் பாட்டிலை அண்ணியிடம் கொடுத்தான். ஏன் நீயே இசைக்கு கொடுக்க வேண்டியது தானே, கையெட்டுற தூரத்துல தானே இருக்கா? குறும்பாக மீனாட்சி கேட்க, நான் கொடுத்தா என்ன, நீங்க கொடுத்தா என்ன அண்ணி, தாகம் தணியணும் அவ்வளவுதானே என்றவன் இசையின் பக்கம் தவறி கூட பார்க்கவில்லை. ஆனால் தங்களோடு இசையும் சுற்றுலா வர வேண்டும் என்ற ஆவலில் சக்தி தான் தேனிசைக்கு தகவல் கொடுத்து அவளை சென்னையில் இருந்து வரவழைத்திருக்கிறான் என்றுதான் அவனது மொத்த குடும்பமும் சந்தேகிக்கிறது. அதை அவன் அறியவே இல்லை. இசையும் தான். சக்தியிடம் ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை இசையால் உணர முடிந்தது. தன்னை முறைத்தபடியே அல்லவா வீட்டிலிருந்து வெளியே சென்றான். இப்போது தன் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. வீட்டிலிருந்து சென்றவன் எப்போது திரும்பி வந்தான்? அதை இப்போதுதான் யோசிக்கிறது அவள் மனம். எப்போது என்று அவளுக்கு புலப்படவில்லை. குளித்து உடைமாற்றி கீழே வந்தவள் மீனாட்சியின் அறைக்கு சென்று தன்னை தயார்படுத்திக் கொண்டு வெளியே வரும்போது பேய் அறைந்தாற்போல் ஹாலில் அமர்ந்திருப்பவனை கண்ட நினைவு அவளுக்கு. அவனை பற்றிய சிந்தனைகளை அலட்சியப்படுத்திவிட்டு ரத்னவேலை குறிவைத்தது அவள் விழிகள். இந்த பயணம் முடியும் போது இவனுடைய கதையையும் சேர்த்து முடிச்சிட்டாதான் என்ன? கொடைக்கானல் தானே செல்கிறோம். ஏதாவது ஒரு குன்றின் மீது நிற்பவன் கால் தவறி பள்ளத்தில் வீழ்ந்து விட்டால் அதற்கு தான் எப்படி பொறுப்பாக முடியும்? ஆனால் சக்தி, நான் அவன் பக்கத்துல இல்லாட்டி கூட நீதான் தள்ளிவிட்டேன்னு சொல்லுவானே. முதல்ல ஏதாவது பெரிய பள்ளமா பார்த்து இவனை தள்ளிவிட்டு இவன் கதையை முடிக்கணும். ஏனோ சக்தியின் மீது அவளது மொத்த கோபமும் திரும்பியது. அவன் அல்லவா அவளது லட்சியத்திற்கு இப்போது தடையாக நிற்கிறான். இவன் மட்டும் இல்லனா இந்நேரம் அந்த ரத்னவேலுடைய பாதி உயிரை எடுத்திருப்பேன். மீதி உயிரையும் ஏதாவது வழியில அவனுக்கு மனைவியாகி எதுக்காக உயிரை பறிக்கிறோன்னு அவனுக்கு தெரியப்படுத்திட்டே எடுத்திருப்பேன். இதுக்கெல்லாம் தடையா இருக்கிறது அந்த சக்தி தான். தண்ணீரை குடித்துவிட்டு பாட்டிலை திருப்பி மீனாட்சியிடம் கொடுப்பது போல் கோபமாக சக்தியை முறைத்தாள். காலை எட்டு மணி அளவில் புறப்பட்ட சொகுசு வாகனம் கொடைக்கானலை அடையும் போது மாலை நான்கு மணி ஆகிவிட்டது. வழியில் காணும் இயற்கை அழகை ரசிக்கவும் புகைப்படம் எடுக்கவும் வாகனத்தை நிறுத்தி நிறுத்தி வந்ததால் தான் இத்தனை நேரம். மதிய உணவை வழியிலேயே முடித்திருந்தனர். இரண்டு நாட்கள் கொடைக்கானலில் செலவிட்ட பின் அங்கிருந்து ஊட்டி கிளம்புகிறார்கள். அந்த பெரிய ஹோட்டலில் அறை எடுக்கும் போது தேனிசைக்கு மட்டும் தனியாக ஒரு அறை எடுக்க வேண்டிய கட்டாயம். அப்பா அம்மாவுக்கு, அண்ணி அண்ணனுக்கு, தனக்கு, ரத்னவேலுக்கு என்று மூன்று அறையை எடுத்த சக்தி தேனிசைக்கு என்று தனியாக ஒரு அறை எடுத்தான். அவளை வேறு யாருடனும் தங்க வைக்கவும் முடியாது அல்லவா? அறைக்கு வந்தவர்கள் என்று வெளியே எங்கும் செல்லவில்லை. இரவு உணவும் அவர்கள் அறையை தேடி வந்துவிட அன்றைய தினம் அறையிலேயே செலவழித்தனர். தனிமை தேனிசையின் மனதில் புதைந்து கிடக்கும் அந்த கசப்பான நிகழ்வுகளை சீண்டி பார்த்து அவளை வேதனையில் ஆழ்த்தியது. தேனிசையும் தேன்மொழியும் பூங்குழலியும் அக்கா தங்கைகளே ஆனாலும் முதலில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒருவளான பூங்குழலியை பிறந்த அன்றே ஐந்தாவது குழந்தையும் இறந்தே பிறந்த துக்கத்திலும் மனைவியின் கர்ப்பப்பையை அகற்றிய துக்கத்திலும் வாடிக்கொண்டிருந்த தன் அண்ணன் பாண்டித்துரைக்கு தன் மனைவியின் அனுமதியோடு தத்து கொடுத்து விட்டார் தேனிசையின் அப்பா ராஜதுரை. பரம்பரை பணக்காரர்களான இருவரும் தங்கள் உழைப்பாலும் பல கோடிகளை ஈட்டி வைத்திருக்கிறார்கள்.
பூங்குழலியோடு பிறந்த செந்தமிழ் ஐந்து வயதாக இருக்கும் போது மாடியிலிருந்து கால் தவறி கீழே விழுந்து இறந்து போகும்போது தேனிசைக்கு மூன்று வயது. தேன்மொழி அவள் அம்மா வயிற்றில் பத்திரம். பூங்குழலியோடும் தன் மனைவியோடும் தன் பிசினஸ் தேவைகளுக்காக சிவகாசியில் சென்று குடியேறிவிட்டார் பாண்டித்துரை. பெரியம்மா அமுதவல்லிக்கு பூங்குழலி மீது அலாதி பிரியம். அது மட்டுமல்ல, எங்கே பூங்குழலி தன் மகள் இல்லை என்று அவளுக்கு தெரிந்து விடுமோ, அவள் தன்னை விட்டுவிட்டு அவளது குடும்பத்தோடு சென்று சேர்ந்து விடுவாளோ என்ற பயத்தில் புதுக்கோட்டைக்கு வருவதே இல்லை. அவரது மனநிலையை புரிந்து கொண்ட தேனிசையின் அம்மா அறிவழகியும் தன் மகளை பார்க்க ஆசை இருந்தாலும் அதை ஒரு அளவோடு வைத்துக் கொண்டு தள்ளியே இருந்து விட்டார். அது மட்டுமல்ல, பூங்குழலி தங்கள் மகள் என்பதை தேனிசை தேன்மொழியிடமும் அவர் கூறவும் இல்லை. ஆனாலும் ரத்தம் ரத்தத்தை அறியாமல் போகுமா என்ன? பூங்குழலி உடன் பிறந்தவள் என்று அறியாமலே உயிரை கொடுத்து மூவரும் ஒருவரை ஒருவர் நேசித்தது அமுதவல்லியை வியப்பில் ஆழ்த்தியது. பூங்குழலியை பார்க்க தேனிசையும் தேன்மொழியும் மாதம் இரண்டு முறையாவது சிவகாசி வந்து விடுவார்கள். அவர்களை காணும் போது பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் ஆனந்தம். வீடே திருவிழா போல் களை கட்டிவிடும். பூங்குழலி தன் படிப்பை முடித்துவிட்டு அப்பாவின் பிசினஸ் பொறுப்புகளை தானும் ஏற்று அவருக்கு துணையாக இருக்கும் போதுதான் அன்று மிகவும் தற்செயலாக தோழி ஒருவளின் திருமணத்திற்கு சென்று திரும்பும் வழியில் அவளது கார் பழுதாகிவிட ஒர்க்ஷாப்புக்கு அழைத்து காரை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு பேருந்து காத்து நிற்கும் போது அந்த பேருந்து நிறுத்தத்தில் வந்து நின்ற ரத்னவேலை முதன் முறை பார்க்கிறாள். அவனை பார்த்ததும் பூங்குழலிக்கு பிடித்து போனது. அவனுக்கும் அப்படிதான். பேருந்து வந்து நின்றதும் இருவரும் ஏறிக்கொண்டனர். ஒரு இருக்கை மட்டுமே காலியாக இருக்க பூங்குழலிக்கு அந்த இருக்கையை விட்டுக் கொடுத்தவன் நின்று கொண்டான். அவனது அந்த கண்ணியத்தை ரசித்தவள், சார் நீங்க ஏன் நிக்கிறீங்க, பிளீஸ் உட்காருங்க, நான் தப்பா எல்லாம் எடுத்துக்க மாட்டேன் என்றாள். புன்னகைத்தவன் அவளை ஒட்டாமல் உரசாமல் அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். இருவரும் பணக்கார தோரணையோடுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் பேருந்தில் அல்லவா பயணிக்கிறார்கள். அதனாலேயே நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று இருவரும் நினைத்துக் கொண்டனர். மேம், உங்க பேரு என்று பேச்சை துவங்கி வைத்தான் ரத்னவேல். தான் ஒரு பணக்கார வீட்டு பெண் என்று அறிந்து இவன் தன்னை நேசிக்க கூடாது என்ற ஆவலில் தன் பெயரில் இருக்கும் பட்டாசு தொழிற்சாலையை வைத்து தன்னை அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருக்க, என் பேரு சங்கீதா என்றாள். உங்க பேரு என்று அவள் கேட்க அவள் நினைத்தது போன்றே நினைத்த ரத்னவேலும் என் பேரு அன்பு என்றான். அவள் பூங்குழலி தொழிற்சாலைக்கு டிக்கெட் எடுத்துக்கொள்ள அவன் அதை தாண்டி இருக்கும் தன் தொழிற்சாலையான ரத்னவேல் பட்டாசு தொழிற்சாலைக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டான். நீங்க பூங்குழலியில வேலை பாக்குறீங்களா அவன் கேட்க, ஆமா. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன், டைம் ஒன்னு ஆகுதே. ஆஃப் டே லீவ் எடுத்திருக்கேன், ஃப்ரெண்டு கல்யாணம். நீங்க ரத்னவேல்ல வேலை பாக்குறீங்களா? ஆமா. லேட்டா போனா கூட ஏத்துப்பாங்களா? அப்படி இல்ல, நான் ஃபேக்டரி தேவைக்காக தான் வெளியே போயிட்டு வரேன். ஃபேக்டரி தேவைக்காகவா? அப்படின்னா காரு பைக்கு இப்படி எதையும் கொடுத்து அனுப்ப மாட்டாங்களா உங்க முதலாளி? கொடுத்தாங்க. சின்ன ஒரு ஆக்சிடென்ட், பைக்கை ஒர்க் ஷாப்ல கொடுத்துட்டு பஸ்ல வரேன். ஆக்சிடென்டா? அவனை ஏற இறங்க பார்த்தாள். என்னடா முழுசா இருக்கானேன்னு பாக்குறீங்களா? அவள் சிரிக்க, பிரேக் பிடிக்காம எதிரில பாஞ்சு வந்த ஒரு கார் என் பைக்ல மோதிடுச்சு. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சட்டுன்னு பைக்கை நிப்பாட்டிட்டு இறங்கிட்டதால நான் தப்பிச்சேன். ஓ அப்படியா? பேருந்து அவளது தொழிற்சாலையை நெருங்க, சாரி, நீங்க என்ன தப்பா நினைச்சிடக்கூடாது. உங்களை பார்த்ததும் எனக்கு பிடிச்சு போச்சு. அதுக்காக அது காதல்னு நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். பேசி பார்க்கலாம், பழகி பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாமே. என்ன கூறப் போகிறாள் என்று அறியும் ஆவலோடு அவளை அவன் பார்க்க புன்னகைத்தவள் ஓகே என்றாள். அவளது எண்ணை வாங்கி கொண்டவன் தன் எண்ணையும் கொடுத்துதான் விடை கொடுத்தான். தனக்கு கிடைத்த இந்த புது அறிமுகத்தை பற்றி யாரிடமும் மூச்சு கூட விடவில்லை பூங்குழலி. நடுத்தர குடும்பத்தை சார்ந்த அன்பை நேசிப்பதை அவளது வீட்டார் ஏற்க தயங்குவார்கள் என்ற பயம்தான் அவளுக்கு. தேனிசை தேன்மொழிக்கு தெரிந்தாலும் வீட்டில் கூறிவிடுவார்களோ என்று பயந்தவள் அவர்களிடம் கூட மூச்சு விடவில்லை. அது மட்டுமல்ல, அன்பு இப்போதுதான் அறிமுகமாகி இருக்கிறான். அவனை பற்றி நன்றாக புரிந்து கொண்ட பிறகு அவன் நல்லவனாக இருந்தால் மெதுவாக வீட்டில் தங்கள் காதலை பற்றி கூறி அனுமதி வாங்கிவிடலாம் என்று நினைத்தாள் பூங்குழலி. பட்டாசு தொழிற்சாலையை பார்த்துக் கொள்வதற்காக வழக்கமாக சிவகாசி வந்து செல்லும் ரத்னவேல் ஒரு மாதத்திற்கு மேல் இங்கு தங்குவதே இல்லை. ஆனால் பூங்குழலியின் அறிமுகம் அவனை இரண்டு மாதங்கள் சிவகாசியில் தங்க வைத்து விட்டது. தினமும் அவர்களது சந்திப்பு தொடர ரத்னவேல் மிகவும் நல்லவன் என்று பூங்குழலிக்கு தோன்ற, மணந்தால் பூங்குழலியை தான் மணப்பது என்று ரத்னவேலும் நினைத்தான். இப்படியே அவர்களது சந்திப்பு தொடர நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அவர்களது காதலும் வளர்ந்தது. இதற்கிடையில் தேனிசையும் தேன்மொழியும் இரண்டு முறை சிவகாசி வந்து சென்று விட்டனர். பூங்குழலியின் நடவடிக்கையில் ஏதோ மாற்றத்தை கண்ட இருவரும் அவளை துருவவும் ஆரம்பித்து விட்டனர். ஆனாலும் அவர்களிடம் சிக்காமல் நழுவி சென்று கொண்டே இருந்தாள் பூங்குழலி. பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.